ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் பண்ண பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் பேக்கரிக்கு போய் குழந்தைங்களுக்கு காசு கொடுத்து வாங்கி தரதை விட நீங்கள் வீட்டிலேயே பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக வரும். அதுக்கு ஓவன் எதுவுமே கிடையாது. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம அடுப்பில் தான் செஞ்சுருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஓவன் இல்லாமல் அடுப்புலேயே தேங்காய் பண்ணு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம தேங்காய் பண்ணு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பண்ணு பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அரை கப் நான் பால் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான பால் எடுத்திருக்கேன். நல்லா வெது வெதுன்னு சூடாக, ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. கை வச்சா ஆ சுடுது அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த பாலை இந்த பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பால் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே முக்கால் கப் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ சர்க்கரையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ ஈஸ்ட்டையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஈஸ்ட் எடுக்கும்போது நல்லா புதுசாக இருக்கணும். புதுசாக புது ஈஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லா பொங்கி வரும். நீங்கள் ஈஸ்ட் எடுக்கும்போது எக்ஸ்பைரி ஆன அந்த மாதிரி ஈஸ்டெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா பொங்கி வராது, பண்ணு அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். ஈஸ்ட்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை விஸ்கோ வச்சு நம்ம சேர்த்த ஈஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஈஸ்ட் நல்லா பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, ஈஸ்ட் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்த பிறகு இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டரை கப்பு மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. திரும்பவும் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இது கரெக்டாக அளவாக இருக்கணும். நீங்கள் இந்த பண்ணு பண்ணும்போது கரெக்டாக அளவு எடுத்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக இந்த பண்ணு அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், நீங்கள் குழைக்கும் போது இந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் குழச்சி எடுத்தால் தான் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் பண்ணு. திரும்பவும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவை இது மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் நீங்கள் குழைச்ச மாவு. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் மாவு குழச்சி எடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மாவு அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம குழச்சி எடுத்த மாவை பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவு மேலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது மாவு காயாமல் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். சேர்த்துட்டு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் இந்த மாவு நல்லா புளிச்சு வர்றதுக்கு. ரெண்டு மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் நான் ரெண்டு கப்பு தேங்காவை நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அங்கே பார்த்தீங்களா? இப்போ ஒரு துருவின தேங்காவில் அரை கப் டூட்டி புருட்டி எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு திராட்சை, ஒரு கைப்பிடி அளவு பாதாம், இது மூணையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் சர்க்கரையை பவுடர் அரைச்சி வச்சுருக்கேன், சர்க்கரையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்த மாவை வெளில எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்ததுனால பாத்திரத்தில் எதுவும் ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி கிச்சன் டாப்லேயோ இல்லை சப்பாத்தி பலகையிலையோ மாவை இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கிச்சன் டாப்லேயோ இல்லை சப்பாத்தி பலகையிலையோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மாவை நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு சைடு மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், ஒரு சைடு மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். நம்ம கீழே வைக்கிற போர்ஷன் எப்பயுமே கம்மியாக இருக்கணும், மேலே வைக்கிற போர்ஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ இந்த கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மாவை இப்போ ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி கை வச்சு ஸ்மூத்தாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருட்டி கொடுத்துட்டு கிச்சன் டாப்பில் லைட்டாக இந்த மாதிரி மைதா மாவு தூக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க மாவுலையும் இந்த மாதிரி மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துனீங்கன்னா நீங்கள் நல்லா பழையில போட்டு தே தேய்ச்சி எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டி வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் வைக்க போகிறேன், அதனால தான் இந்த அளவுக்கு நான் பிளேட்டில் வைக்க போகிறேன், அதனால தான் இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற பாத்திரத்தை அனுசரித்து கீழே இருக்க போர்ஷனை தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்ற ஸ்டீல் பிளேட் தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்க, இப்போ பட்டர் பேப்பரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற கீழ் போர்ஷனை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற பிளேட்டோ இல்லை கே கேக் ட்ரெயினோ அது மாதிரி எடுக்கிற பாத்திரத்துக்கு அனுசரித்து மாவு இதை மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. பெருசாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ நமக்கு கீழே வைக்கிற மாவு ரெடி ஆயிடுச்சு. கீழே வைக்கிற போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. சைட்லலாம் இந்த இந்த மாதிரி கேப் வராத அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்குள்ளே தேங்காய் டஃபிங் வைக்கும்போது வெளில வராமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பீஸாவுக்கெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு அமர்த்தி கொடுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காவை இந்த மாதிரி உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த புரு ஓரம் வரைக்கும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இப்போ நம்ம கீழே இருக்கிற போ மேலே இருக்கிற போர்ஷனை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு இதை மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா மேலே வைக்கிற மாவே இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சி எடுத்ததை இப்போ இது மேலே அப்படியே கவர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு கீழே இருக்கிற போர்ஷனும் நம்ம சேர்த்ததும் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது, நல்லா வெந்து வரும்போது நல்லா பொங்கி வரும். அப்போ பிரிஞ்சு வராமல் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா அமர்த்தி அமர்த்தி கொடுத்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு ந பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ மஞ்சள் முட்டையை மட்டும் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா க ஸ்பூனை வச்சு நல்லா அடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை இந்த மேலே சரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ண எக் வாஷ் பண்ணும்போது தான் நம்ம கடையில் வாங்குற அதே கலர் கிடைக்கும். நம்ம அடுப்பில் வைக்கிறதுனால அந்த அளவுக்கு கலர் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இந்த தேங்காய் பண்ணை வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு இங்கே பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரீ ஹீட் ஆனோடனே இதுக்குள்ளே ஒரு சின்ன ரிங்கை ஒன்று இறக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பண்ணை மெதுவாக இந்த மாதிரி இறக்கி கொடுத்துக்கோங்க. இறக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குறைஞ்சபட்சம் இது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேகும். அடுப்பில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்டவ்லேயோ இல்லை கேஸ்லேயோ வைக்கும்போது அடுப்பை ஹை ஃபீல்லையும் இருக்கக்கூடாது, லோ ஃபீல்லையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, ஓவனில் வைக்கிற மாதிரியே உங்களுக்கு இந்த அளவுக்கு கலர் வேணும்னா இது கீழே நல்லா கேக்கு வெந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு நம்ம மேலே மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மூடியில் நெருப்பள்ளி மேலே வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் வந்துடும். இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்த பண்ணில் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக மேலே இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், காயாமல் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இப்போ ரொம்ப நல்லா சூடாக இருக்குது. இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க, நல்லா ஆறிடும். மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. நான் கட் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, கட் பண்ண பீஸை இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்க, இருக்கிற பண்ணெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ப தேங்காய் பண்ணை நம்ம ஓவன் எதுவுமே இல்லை, வீட்டில் இருக்கிற அடுப்பில் பாத்திரத்தில் தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பேக்கரியில் போய் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்லேயே செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.